வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வானதி சீனிவாசன் அவர்கள் நேற்று பாஜகவுடைய மீட்டிங்கில் சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. அது தொண்டர்கள் மத்தியில் பெரிய கொதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அப்படி என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, பூத் கமிட்டி வேலை இருக்குல்ல, அந்த பூத் கமிட்டி வேலையை திமுக அதிமுகவிடம் இருந்து நம்ம வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். திமுக அதிமுக கிட்ட இருந்து நம்ம பாடம் கற்றுக்கணும் பூத் கமிட்டி ஒர்க் பற்றி அப்படின்னு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வாக்கு சேகரிப்பதில் பூத் மாஸ்டர்களாக உள்ளனர் அதிமுக திமுக, அதனால அவங்கள தூக்கி சாப்பிடணும் அப்படின்னா நம்மளும் பூத் மாஸ்டர்களாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு வானதி மேடம் பேசியிருக்காங்க. எதுக்காக திமுக அதிமுகவோட பாஜகவை ஒப்பிட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கட்சி, எத்தனை மாநிலங்களில் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த மாநிலத்தில் bjp எப்படி செயல்படுறாங்க அது மாதிரி செயல்படணும், இப்படி கம்பேர் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. திமுக அதிமுக கிட்ட இருந்து பாடம் கத்துக்கணும் அப்படின்னு எதுக்காக இந்த கம்பாரிசன் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் அதிருப்தி தெரிவிக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன, ரெண்டாவது, சில நாட்களுக்கு முன்பாக ஒரு நிருபர் வானதி மேடம் கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அதிமுக கூட்டணிக்குள்ள பாஜக வந்ததுக்கு அப்புறம் அதிமுகவுக்கு கிடைக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் குறைஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொல்றாங்களே, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது ஏடிஎம்கேவோட bjp சேர்ந்ததுக்கு அப்புறம் ஏடிஎம்கேக்கு கிடைக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்களே, அதனுடைய உண்மை என்ன அப்படின்னு கேட்கும்போது, ஆமாங்க உண்மைதான், ஏடிஎம்கேக்கு கிடைக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் குறைஞ்சு போச்சு, டேட்டா பேசுது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. இது அப்பவே பெரிய ஒரு எதிர்ப்பை சந்திச்சிச்சு. ஏன்னா 2021 எடுத்துக்கோங்க, 2021 admk bjp கூட்டணி தொண்டாமுத்தூர்ல 1,21,000 வாக்குகள் வாங்குறாரு எஸ்பி வேலுமணி. 2024 admk bjp தனித்தனியாக போட்டி, அந்த தொண்டாமுத்தூர்ல 57,000 வாக்குகள் வாங்குறாங்க ஏடிஎம்கே. அப்போ bjp உடைய கூட்டணினால ஏடிஎம்கே இழந்தது அதிகமா இல்லை ஏடிஎம்கேக்கு கிடைச்சது அதிகமா? 50,000 வாக்குகளுக்கு மேல கூடுதலாக கிடைச்சிருக்கு பிஜேபினால. இப்படிதான் பேசியிருக்கணுமே தவிர அங்கே bjp யை விட்டு கொடுக்குற மாதிரி வந்து வானதி அவர்கள் பேசினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக கிட்ட இருந்து பாடம் கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்களே, இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு கட்சியை சேர்ந்த முக்கிய பிரதிநிதி, தேசிய மகளிர் அணியுடைய தலைவி இப்படி பேசுறது கரெக்டா அப்படின்னு தொண்டர்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. இது பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், திமுக கவர்மெண்ட் அண்ணாமலை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன அறிவிப்பை வெளியிட்டிருக்காருன்னா, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்காக, ஸ்கூல் மற்றும் காலேஜ் மாணவர்களுக்காக ஹாஸ்டல் வந்து கட்டப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹாஸ்டல்ஸு இனிமே சமூக நீதி விடுதிகள் என அழைக்கப்படும், சோசியல் ஜஸ்டிஸ் ஹாஸ்டல் அப்படின்னு அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இதுக்கு அண்ணாமலை என்ன விமர்சனம் பண்ணியிருக்காருன்னா, இது மாதிரி பேரை மாத்துறதுனால அங்கே இருக்கக்கூடிய விடுதியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது நல்ல ஒரு செய்தி அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் 1331 ஹாஸ்டல்ஸ் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறைக்கு கீழே இருக்கு. அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே 1331 ஹாஸ்டல்ஸ் இருக்கு. இந்த ஹாஸ்டல்ஸில் 98,909 மாணவர்கள் தங்கி படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுடைய உணவுக்காக 142 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கு ஒரு வருஷத்தில் அப்படின்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. 142 கோடி அப்படின்னா ஒரு மாணவருக்கு சராசரியாக 39 ரூபா செலவு பண்ணியிருக்காங்க ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு இந்த ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய ஒரு மாணவருக்கு 39 ரூபா சாப்பாடுக்காக ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஆனால் வெளியில் பேசும்போது ஒரு நாளைக்கு ஒரு மாணவருக்கு 50 ரூபா உணவு படி, ஒரு மாதத்துக்கு 1500 ரூபா அப்படின்னு திமுக கவர்மெண்ட் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா 39 ரூபா ஒரு நாளைக்கு ஒதுக்கீடு செய்யப்படுது. 50 ரூபா அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 39 ரூபா தான் ஒரு நாளைக்கு ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிருக்கோம், ஒரு மாதத்துக்கு இங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்டலில் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு உணவு படியை 1500 ரூபாயிலிருந்து 5000 உயர்த்தணும் அப்படின்னு நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிருக்கோம். ஆனால் இப்போ வரைக்கும் அதை கேட்ட மாதிரி இல்லை. இதெல்லாம் பண்ணுறதை விட்டுட்டு பேரை மாற்றினா அங்கே படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு அதனால பெனிஃபிட் வருமா? வேணும்னா இந்த பேரை மாற்றுறதுனால இன்னும் இந்த டிபார்ட்மெண்ட்டில் இவ்வளவு கோடி செலவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கணக்கை வேணா உயர்த்திக்குவீங்களே தவிர படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு அண்ணாமலை அதிரடியாக கருத்து தெரிவிச்சிருக்காரு. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.